வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா. நாளைக்குமா வளர்பிறை சதுர்த்திமா விநாயகர். நம்ம விநாயகரை வணங்கணும்னா முன் முதற் கடவுள் அவர் இல்லையா? அவரை நம்ம வணங்கணும்னு வச்சுங்களேன், நடக்காது எதுவுமே கிடையாது. படிப்பாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதுவும் ஆடியில் வர வளர்பிறை சதுர்த்தி இதை தவறவே விடாதீங்க. உங்களுக்கு வேலை தேடிக்கிட்டு இருக்கோம், எனக்கு வேலை கிடைக்கலன்றவங்களும், திருமணம் ஆகலை, எனக்கு நாள் தள்ளிக்கிட்டே போகுது, எந்த வரனும் எனக்கு அமையலைன்றவங்களும், இந்த ரெண்டு பேரும் அரசடி பிள்ளையார் இருப்பார் இல்லைங்களா மரத்தடியில், அந்த பிள்ளையாரை போயிட்டு வெத்தலை பாக்கு பழம் அதை வாங்கி போய் வச்சு 20 அருகம்பில் இவ்வளவு தான் அந்த பிள்ளையாருக்கு வாங்கி போய் அதை வச்சுட்டு அவரை சுற்றி வாங்க 21 முறை. எந்த வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிச்சமான எண் எதுன்னு கேட்டிங்கன்னா 21. இலை அருகம்பில் போட்டிங்கன்னா 21 முறை போடுங்க. வெத்தலை, நம்ம வெத்தலை மாலை கூட கட்டி போடுவாங்க பிள்ளையாருக்கு. ஆனால் இலை வந்து நம்ம எல்லா இலையும் என்னது மாதுளை இலை, அப்புறம் கொய்யா இலை, அப்புறம் இந்த பூங்க இருக்கு பாருங்க அது, அப்புறம் இன்னும் ஒன்று நிறைய சொல்கிறேன் பாருங்க. அந்த மாதிரி 21 முறைமா அவருக்கு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி கணபதியே நமக, அவருக்கு அவருடைய தோத்திரம் எத்தனை இருக்குது இல்லையா? அப்பனே போற்றி, அருள் புரிவனே போற்றி, விநாயகனே போற்றி, முக்தி அளிப்பவனே போற்றி, சித்தி அளிப்பவனே போற்றி, வெற்றி அளிப்பவனே போற்றி, வீர விநாயகனே போற்றி. அந்த மாதிரி வந்து இந்த மாதிரியான ஒரு உங்களுக்கு 21 முறை நீங்கள் சொல்லி நீங்கள் அந்த போடலாம். நம்ம எந்த நீங்கள் கையில் எடுத்துகிட்டு போகிறீங்க, அருகம்பில் போடுங்க, பூ இருந்தால் பூ போடுங்க, அந்த மாதிரி எதுவுமே 21 கேட்பார் அவர், சரிங்களா? அதில் அவ்வளோ ஒரு விசேஷம். அதே மாதிரி அவரை சுற்றி வந்தால் 21 முறை சுற்றி வரணும், அதுவும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். புரியுதுங்களா? இது வேலை இல்லைன்றவங்களுக்கு இந்த வளர்பிறை சதுர்த்தி தவறவே விடாதீங்க. வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கலன்றவங்க இதை வந்து இந்த வளர்பிறை சதுர்த்தியில் அந்த அரச மரத்து பிள்ளையாரை போய் வெத்தலைப்பாக்கு பழம் 2 பழம் அருகம்பில் கொஞ்சம் அவர் தலையில் வச்சுட்டு 21 முறை சுற்றி வாங்க, உங்களுக்கு நினச்சது நடக்கும். சரிங்களா? அடுத்து இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஈவினிங்கில் போயிட்டு நம்ம பிள்ளைங்க குழந்தைங்க படிக்கணும் பார்த்தீங்களா, படிக்கலை அன்றாங்க பாருங்க. அந்த குழந்தைங்கள்லாம் போயிட்டு அந்த குழந்தைங்கள கூட்டி அந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம அங்கே போய் அந்த ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அபிஷேகத்தை பார்த்துட்டு வந்தோம்னா அந்த குழந்தைங்க நல்லா படிக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் இதை தவறவே விடாதீங்க. வளர்பிறை சதுர்த்தி இது. அதனால் இந்த சதுர்த்தி நேர நாளில் நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்க. உங்களுக்கு எளிமையான பரிகாரம் தான் நான் சொல்கிறேன். அவர் வந்து முன் முதற்க கடவுள், அது அவருக்கு எளிமையான பரிகாரம். அவர் மூர்த்தி, அவர் முன் முதற்க கடவுள் மூர்த்தினால அவர் கீர்த்தி பெருசு அவருக்கு. புரியுதுங்களா? அவர் என்ன வந்து ஒன்றும் இல்லை. ஒரு இப்போது சந்திரன் தேய்பிறை வளர்பிறை, அதில் தானே தேய்பிறையில் வர்றது சங்கடஹர சதுர்த்தி, வளர்பிறையில் வர்றது உங்களுக்கு வெறும் சதுர்த்தி. சந்திரன் வந்து அவரை பார்த்துட்டு ஒரு மாதிரி சிரிச்சிட்டு போனார். அதனால் அவருக்கு கோபம் வந்து உன்னுடைய ஒளியை, அவருடைய ஒளியை நீக்கிட்டார். அப்போல்லாம் எப்படி சந்திரன் நீங்கள் சொல்லுவீங்க? இருட்டாக இருந்தால் சந்திரன் வந்திருந்தா நம்ம பார்ப்போம், ஏண்டா நிலவே இல்லையடா அப்படி தானே சொல்லுவோம். அதே மாதிரி தான் அவர் சாபம் விட்டார். யார்? விநாயகர். அதுக்கப்பால கடும் தவம் புரிந்து விநாயகராண்ட அந்த ஒரு சாபத்தை நீக்கினார். அதுக்கப்பால அவ்வளோ கோபம் வருது அவருக்கு. யாருக்கு? பிள்ளையாருக்கு. என்னென்னா இவர் பார்த்து சிரிச்சிட்டாராம். யார்? சந்திரன் பார்த்து சிரிச்சிட்டார். அதனால் இவர் சந்திரன் மட்டும் இல்லை, பிரம்மா எல்லாருமே வந்து உனக்கு இவருக்கு பார்த்து பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு இவர் அவ்வளோ சக்தி. இவருக்கு வந்து இணை யாருமே இல்லையம்மா. இவர் தான் முன் முதற்கண் கடவுள். நீங்கள் என்ன எதாவது செய்றீங்களா? பிள்ளையார் பிடிச்சி வச்சிங்களா? எதாவது செஞ்சீங்களா? பிள்ளையார் பூஜை பண்ணீங்களா? முதல்ல பிள்ளையாரை கும்பிட்டுட்டீங்கன்னா தான் உனக்கு அந்த வேலையை வெற்றி அளிக்கும் இல்லையா? அதனால் நீங்கள் இவரை இந்த வளர்பிறை சதுர்த்தியில் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வளர்ந்து வரும். ஆடி மாதத்தில் வேறு இல்லையா? அதனால் நீங்கள் விநாயகரை வழிபடுங்க. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த 21 இதுதான் அவருக்கு ரொம்ப உகந்தது. அதில் நீங்கள் எந்த ஒரு பூவாக இருக்கலாம், எது வந்தால் ஒரு வெத்தலையாக இருக்கலாம், எது வந்தால் அருகம்பில்லாக இருக்கலாம், என்ன உங்களுக்கு வந்து கையில் கிடைக்கிதோ, ஒரு திராட்சையாக இருக்கலாம், ஏதோ ஒரு மிட்டாயாக கூட இருக்கட்டும், அதை கூட நீங்கள் வந்து அவருக்கு வைக்கும்போது எண்ணி 21 வைங்க. ரொம்ப விசேஷப்படுவார் அவர். அவர் நம்மக்கிட்ட இருக்கிறத எது கொடுத்தாலும் அவர் வாங்கிட்டு, அவர் வந்து இன்னொரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது அவருக்கு, அதை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு
மூஷிக-வாகன மோகன ஹஸ்தா காமர-கர்ண விலம்பித-ஸூத்ரா வாமன-ரூப மஹேஸ்வர-புத்ரா விக்ன-விநாயக பாத நமஸ்தே.
சரிங்களா? இதை நீங்கள் அவருக்கு சொல்லுங்கள். சொல்லி இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். அவருக்கு நல்லதே நடக்கும். அவர் நினச்சா அவருக்கு அவர் நடத்தி கொடுக்காத்து எதுவுமே கிடையாது. கணபதியை வேண்டிட்டு நீ போனீன்னா வெற்றி நிச்சயம். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். நாளைக்கு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, தவறவே விடாதீங்க. சரிங்களா?